நிறைவான அபிஷேகம் தாரும், அளவில்லா கிருபைகள் ஊற்றும், ஆனந்த மழை பெய்ய செய்யும், அபிஷேக ஆழத்தை காட்டும். இயேசுவே இயேசுவே உம்மிடம் நான் வந்தேன். இயேசுவே இயேசுவே உம்மிடம் தான் கேட்கிறேன். இயேசுவே இயேசுவே.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
கர்த்தர் நல்லவர். தேவ சமாதானம் கிருபை உங்கள் அனைவரையும் சூழ்ந்து கொள்வதாக. ரூத்தின் புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் பத்தாவது வசனம். அதற்கு அவன், மகளே, நீ கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்படுவாயாக, நீ தரித்திரரும் ஐஸ்வர்யவான்களுமான வாலிபர்களின் பிறகே போகாததினால் உன் முந்தின நற்குணத்தை பார்க்கிலும் உன் பிந்தின நற்குணம் உத்தமமாயிருக்கிறது. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. போவாஸ், ரூத், இந்த சம்பவங்கள் நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ரூத் எப்பொழுது போவாஸை சந்தித்தாளோ அதன் பிறகு அவள் மனதிலே போவாஸை குறித்த எண்ணங்கள் தான் அதிகமாய் அவளை ஆட்கொண்டது. போவாசுக்கு சொந்தமாய் மாற வேண்டும் என்கிற ஆசை, என்கிற ஏக்கம், அந்த விருப்பம் அவளுக்குள்ளே அதிகமாய் ஆட்கொண்டது. என கேட்கிற அன்பு சகோதரா சகோதரி, கிருபையாய் தேவன் நம்மை சந்தித்திருக்கிறார். நமக்குள்ளும் இந்த ஆசை, இந்த விருப்பம், இந்த ஏக்கம் தான் காணப்பட வேண்டும். அதற்காக ரூத் என்ன செய்கிறாள்? மூன்றாவது அதிகாரம் மூன்றாவது வசனத்தில் நகோமி சொல்லுகிற ஆலோசனை, நீ குளித்து எண்ணெய் பூசி உன் வஸ்திரங்களை உடுத்தி கொண்டு அந்த களத்துக்கு போ என்று சொல்லுகிறாள். நான் ஆவிக்குரிய கண்ணோட்டத்தோடு இதை சொல்லுகிறேன். அவருக்கு சொந்தமாக அவர் கிருபையாய் ரட்சிப்பின் வஸ்திரத்தை நம் மேல் விரித்திருக்கிறார். வஸ்திரம் முக்கியம். அது மாத்திரமல்ல, குளித்து என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவரோடு நாம் பண்ணுகிற உடன்படிக்கை ஞான ஸ்நானம் மிக மிக முக்கியம். எண்ணெய் பூசி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எண்ணெய் பரிசுத்த ஆவிக்கு அடையாளமாய் சொல்லப்பட்டிருக்கிறது. அதன் அர்த்தம் என்ன? ரட்சிக்கப்பட்டு ஞான ஸ்நான உடன்படிக்கை செய்து பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் பெற்று அந்த முத்திரை தரித்தவர்களாய் அவரை எதிர்கொண்டு போகிற அந்த அனுபவத்தை குறித்து இந்த காரியங்கள் நமக்கு நிழலாய் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ ரட்சிக்கப்பட்ட, ஞானஸ்நானம் பெற்ற, அபிஷேகம் பண்ணப்பட்ட தேவ பிள்ளையினுடைய ஃபோக்கஸ் எதன் மேலதான் இருக்க வேண்டும்? யார் மேலதான் இருக்க வேண்டும்? அன்று எப்படி ரூத்துக்கு போவாசை குறித்த அந்த நினைவு இருந்ததோ போவாஸை குறித்த சிந்தை இருந்ததோ, ரூத்தினுடைய ஃபோக்கஸ் போவாஸின் மேல் இருந்ததோ, அதே போலதான் ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானம் பெற்று பரிசுத்தாவியின் அபிஷேகத்தை பெற்ற ஒவ்வொரு தேவ பிள்ளையினுடைய நோக்கம், எதிர்பார்ப்பு, ஏக்கம் இயேசுவாக மட்டும்தான் இருக்க வேண்டும். நம்முடைய வழிகளில் கவனமாய் இருக்க வேண்டும். இங்கே பாருங்கள், போவாஸ் ரூத்தை பாராட்டும் போது என்ன சொல்லி பாராட்டுகிறான் தெரியுமா? நீ தரித்திரரும் ஐஸ்வர்யவான்களுமான வாலிபர்களுக்கு பிறகே போகாமல். அதன் அர்த்தம் என்ன? உன் வீட்டிலிருந்து என்னிடத்திலே நீ புறப்படும் வரும் வரைக்கும் உன் வழியை மாற்றும்படியான பல காரியங்கள் உனக்கு வலதுபுறத்திலும் இடதுபுறத்திலும் காணப்பட்டது. ஆனால் அவைகள் ஒன்றின் பின்னாக நீ செல்லாமல் என்னையே மனதில் வைத்து என்னையே முன்னிறுத்தி என்னிடமாய் நீ வந்தாய் அல்லவா? உன்னுடைய முந்தின நற்குணத்தை பார்க்கிலும் உன்னுடைய பிந்தின நற்குணம் உத்தமமாய் இருக்கிறது. இப்படி அவரை உத்தமமாய் பின்பற்றுகிறவர்களாய் நாம் காணப்பட வேண்டும் எனதான் கர்த்தர் விரும்புகிறார். கிருபையாய் நம்மை ரட்சித்திருக்கிறார், அன்பாய் நம் கரத்தை பிடித்திருக்கிறார், தயவினால் நம்மை அபிஷேகித்திருக்கிறார். நாம் எந்த வழியை தெரிந்தெடுத்திருக்கிறோம்? நம்முடைய ஃபோக்கஸ் எதன் மேல இருக்கிறது? கர்த்தர் கவனிக்கிறார். எப்படி போவாஸ் ரூத்தின் வழிகளை குறித்து கவனித்து பார்த்தானோ அதே போல பரலோக தகப்பன் நம்முடைய வழிகளை கவனிக்கிறார். வழிகளை பார்த்து குணமாக்குகிறவர் வழிகளை கவனிக்கிறார். எனவேதான் எபிரேயர் பனிரெண்டு ஒன்றிலே சொல்லப்பட்டிருக்கிறது, மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் சூழ்ந்திருக்க பாரமான யாவையும் நம்மை சுற்றி நெருங்கி நிற்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவக்குகிறவரும் அதை முடிக்கிறவருமாய் இருக்கிற இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்த ஓட்டத்தில் பொறுமையோடு ஓடக்கடவோம். நம்முடைய ஃபோக்கஸ் அவர்தான். பல காரியங்கள் நம்மை வஞ்சித்து இழுக்கும்படிக்கு பிசாசானவன் பல திட்டங்களை போடுவான், பல கண்ணிகளை வைத்திருப்பான், பல வலைகளை விரித்திருப்பான். அதன் பக்கம் சாயாமல் கிறிஸ்துவையே முன்னிறுத்தி முன் செல்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து நம்மை சாட்சியாய் அவருக்கு மகிமையாய் நிறுத்துவார். ஹல்லேலூயா. வழிகளில் கவனமாயிருப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. எங்கள் நல்ல தகப்பனே, இரக்கமுள்ள பிதாவே, அன்று எப்படி ரூத் போவாஸை முன்னிறுத்தி வலதுபுறம் இடதுபுறம் சாயாமல் தனக்கு நியமித்த பாதையிலே முன் சென்று போவாஸின் பாதத்தில் அமர்ந்தாளோ, அதே போல நாங்களும் தகப்பனே, நீர் எங்களுக்கு நியமித்த பாதையிலே உம்மை முன்னிறுத்தி உம்மை நோக்கி முன் செல்ல, உம்மை நோக்கி எங்கள் ஓட்டத்தை ஓட கர்த்தர் கிருபை செய்வீராக. எந்த நிலையிலும் மற்ற காரியங்களை மனதிலே கொண்டு வராமல் மற்ற காரியங்களுக்கு பின்னாக செல்லாதபடிக்கு நீர் எங்களை காத்து கொள்ளும். உத்தமமாய் உம்மை பின்பற்ற கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.